இயக்குனர் Shekhar Kammula இயக்கத்தில் Dhanush முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ள குபேரா திரைப்படம் கடந்த வாரம் வெளியாகி ரசிகர்களிடையே கலவையான விமர்சனங்களை பெற்றது. இந்த படத்தில் தெலுங்கு சூப்பர் ஸ்டார் Nagarjuna மற்றும் ராஷ்மிகா மந்தனாவும் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். இசை அமைப்பில் Devi Sri Prasad யூஷுவல் மேஜிக்கை வெளிப்படுத்தினார். முன்னர் அறிவிக்கப்பட்டதைப் போலவே இந்த படம் தெலுங்கில் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. குறிப்பாக அந்த மாநிலங்களில் பாக்ஸ் ஆபீஸில் நல்ல வருமானத்தை ஈட்டியுள்ளது. ஆனால் தமிழ்நாட்டில் படத்தின் நிலை எதிர்பார்த்த அளவில் இல்லை. விமர்சனங்களும் கலந்தே இருந்ததால் தமிழகத்தில் இப்படம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியவில்லை. தற்போது வெளியாகியுள்ள தகவலின்படி குபேரா உலகளவில் ரூபாய் நூற்று பத்து கோடி வரை வசூல் செய்துள்ளதுடன் தமிழ்நாட்டில் மட்டும் ரூ பதினேழு கோடியில் முடங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் தெலுங்கு மற்றும் தமிழ் பாக்ஸ் ஆபீஸ் இடையே உள்ள பெரிய வித்தியாசம் வெளிச்சமளிக்கிறது.